நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 7:31. கட்டார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பெரும் அதிர்வலையை உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் ஈரான் போல ஏன் கட்டார் உடனடியாக இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்ற மிக பெரும் கேள்வி எழுகிறது. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கட்டார் கட்டுப்பட்டிருக்கிறதா? இஸ்ரேல் நெதன்யாகுவினுடைய துணிவு கட்டாருக்கு இல்லையா? அரபுகளுக்கு இல்லையா? அரபுகள் கோழைகளாக இருக்கிறார்களா என்கின்ற பலவிதமான கேள்விகள் எழுகின்றன. ஏன் ஈரான் போல உடனடியாக தாக்குதல் நடத்த முடியவில்லை? ஏன் அந்த வல்லமை அரபு நாடுகளுக்கு இல்லையா? 500 பில்லியனுக்கு சல்மான் ட்ரம்பிடமிருந்து ஆயுதங்களை வாங்கியிருக்கிறார். கட்டாருக்கு அங்கே இருக்கின்ற அமெரிக்க தளத்தில் இருந்து கட்டாரை பாதுகாக்கிறோம் என்ற ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஏவுகணைகளை அல்லது இந்த விமான தாக்குதலை ஏன் அமெரிக்கா தடுக்கவில்லை? ட்ரம்ப் இப்பொழுது சொல்கின்றார், தனக்கு இது தெரியாமல் நடந்து விட்டது என்று. நிச்சயமாக இல்லை, ட்ரம்ப் சிக்னல் கொடுக்காமல் இந்த தாக்குதல் நடந்திருக்கவே முடியாது. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ட்ரம்பும் நெதன்யாகுவும், அதாவது இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன நினைக்கிறது, மிடில் ஈஸ்ட்ல இவ்வாறான தாக்குதல் நடந்தால் அரபுக்களினுடைய ரியாக்ஷன் எவ்வாறு இருக்கும், அவர்களுடைய பிரதிபலிப்பு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்பதற்காகவே இவ்வாறான தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே கட்டார் மீண்டும் இஸ்ரேலை தாக்குமா அல்லது அரபு நாடுகள், அரபு லீக்ஸ் இஸ்ரேலை தாக்குமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. அப்படி தாக்காமல் விட்டால் தொடர்ச்சியாக இவர்கள் அடர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஈரான் போல இவர்கள் திருப்பி ஈரான் தாக்கி அழிக்கக்கூடிய அளவு வல்லமை இவர்களுக்கு இருக்கிறதா? இவர்கள் அரபுக்கள் கோழைகளாக இருக்கிறார்களா என்பதை டெஸ்ட் பண்ணி பார்ப்பதற்கு, பரிசோதனை செய்து பார்ப்பதற்கு அமெரிக்காவும் ட்ரம்பும் நெதன்யாகுவும் செய்த ஒரு முயற்சி தான் கட்டார் மீதான இந்த தாக்குதல். ஒரு நாட்டுக்குள் வந்து அதனுடைய வான்வெளிக்குள் ஊடுருவி அங்கிருக்கின்ற ஹமாஸ் தலைவர்களை கொல்வதற்கு நெதன்யாகுவுக்கு இருந்த தைரியம் வந்து ஏன் அரபுக்களுக்கு இல்லை? நெதன்யாகுவினுடைய இஸ்ரேல் வான்வெளிக்குள் புகுந்து ஏன் தாக்குதல் நடத்த முடியாது என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இந்த கேள்விதான் தற்பொழுது அரசியல் விமர்சகர்களால், இராணுவ ஆய்வாளர்களால் முன்வைக்கப்படுகின்ற கேள்வி. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த அரபு நாடுகள் அடிமைகளாகிவிட்டனவா? கட்டார் மிகப்பெரிய விமானத்தை, ஒரு மிகப்பெரிய மாளிகை விமானத்தை பரிசாக ட்ரம்புக்கு கொடுத்தது. அதற்கு பிறகுதான் பல விமர்சனங்கள் எழுந்தன, ஏன் ட்ரம்புக்கு இந்த பெரிய விமானத்தை அவர்கள் பரிசளிக்க வேண்டும் என்று. ஆனால் ட்ரம்ப் தான் இந்த டெஸ்ட் செய்து பார்த்திருக்கிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்பொழுது ட்ரம்ப் சொல்கின்றார், எனக்கு தெரியாது, அடித்து முடித்தா பிறகுதான் நெதன்யாகு அடித்து விட்டார் என்று தனக்கு தெரியும் என்று. அது பொய். எனவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் எதிர்காலத்தில் கட்டாரோ அரபு நாடுகளோ இஸ்ரேலின் மீது எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றன என்பதுதான் தற்பொழுதுள்ள கேள்வி. நெதன்யாகுவுக்கு அமைதியில் எந்த ஆர்வமும் இல்லை என்பது தெளிவாகிறது என்று மெக்கவான் அமெரிக்காவுடன் இணைந்து செயல்படுவது பற்றிய ஒரு பதிவிலே தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலின் தோஹா மீதான தாக்குதல் குறித்து கட்டார் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி சொல்லியிருக்கிறார். அமைதி முயற்சிகளில் ஈடுபடும் எந்த ஒரு நாட்டுக்கும் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலுக்கு உதவுபவர்களுக்கும் கூட மத்தியஸ்தர்கள் பலிக்கடா ஆக்கப்படுவார்கள், பாதுகாப்பாக இருக்க மாட்டார்கள், அவர்களின் வேலையின் புனிதத்திற்கு மரியாதை இருக்காது என்று நெதன்யாகு மிக தெளிவான ஒரு செய்தியை அனுப்பியுள்ளார் என்று மஜீத் அல் அன்சாரி தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலின் தாக்குதல்கள் கட்டாரின் இறையாண்மையை மீறுவது மட்டுமல்ல, இரண்டாம் உலக போருக்கு பிந்தைய ஒழுங்கை அடிப்படையாக கொண்ட சர்வதேச விதிமுறைகள் மற்றும் மனிதாபிமான சட்டத்தின் மீதான தாக்குதல் என்றும் விவரித்திருக்கின்றார். ஆனால் வெளிப்படையாக இது கட்டாரை அமைதியை நோக்கி செயல்படும் நாடாக இருப்பதிலிருந்து தடுக்காது என்று அல் அன்சாரி மேலும் தெரிவித்திருக்கின்றார். தாக்குதலுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்தது குறித்த ஊகங்கள் குறித்து கேட்டபொழுது குண்டுவெடிப்பு நடந்த பின்னரே வாஷிங்டன் கத்தாருக்கு தெரிவித்ததாக கத்தார் சொல்கின்றது. ஆகவே இதுபோல மீண்டும் தாக்குதல் நடக்காது என்று ட்ரம்ப் உறுதி அளித்ததாகவும் கட்டார் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த தாக்குதல் பதிலளிக்கப்படாமல் போகாது என்றும் அதற்கு பதிலளிக்க அனைத்து சட்ட மற்றும் ராஜதந்திர வழிகளையும் நாங்கள் எடுப்போம் என்றும் கட்டார் மன்னர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார் என்று அல் அன்சாரி அல் ஜசீராவிடம் தெரிவித்திருக்கின்றார். நெதன்யாகு தனது கூட்டாளிகள் மற்றும் அவரது நண்பர்கள், யார் சொல்றது? கட்டார் மன்னர் சொல்கின்றார், நெதன்யாகுவுக்கு அவர் நண்பராம். ஆனால் என்ன விஷயம் என்ன, நெதன்யாகு ஒரு எதிரியாகத்தான் எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். அமெரிக்காவுடன் கூட்டாண்மையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்பதை நாங்கள் தெளிவாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று கட்டார் மன்னர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவோட நாங்கள் கூட்டாண்மையில் இருக்கிறோம், இஸ்ரேல் இப்படி தாக்குதல் நடத்தும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இது போன்ற ஊடுருவர்கள் ஒருபோதும் நடக்காமல் பார்த்து கொள்ள அமெரிக்காவுடன் இணைந்து செயல்படுகிறோம் என்று கட்டார் மன்னர் குறிப்பிடுகின்றார். இதுதான் இப்ப உள்ள பிரச்சனை. இப்ப அமெரிக்கா தான் கட்டாருக்கு அடிக்கிறது, இஸ்ரேல் கட்டாருக்கு அடிக்கிறது, இஸ்ரேல் கட்டாரின் நண்பன் என்று சொல்கின்றார் கட்டார் மன்னர். ஆனால் தற்பொழுது அமெரிக்காவுடன் இணைந்து தாங்கள் விஷயங்களை நடத்த போகின்றோம், எதிர்காலத்தில் இவ்வாறு நடைபெறாமல் பார்த்து கொள்ள போகின்றோம் என்று கோழைத்தனமான ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அமெரிக்காவின் முக்கிய நேட்டோ அல்லாத நட்பு நாடு மற்றும் மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளத்தை நடத்துகின்ற நாடு கட்டாராகும்.
கட்டார் தலைநகர் தோஹா மீதான தாக்குதலில் இஸ்ரேல் ரெட் லைனை தாண்டி செல்கிறது என்று உலகளாவிய ரீதியில் கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. கட்டார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் தலைவர்கள் மீதான தாக்குதல்கள் உலக சக்திகள் அதை தடுக்கவில்லை என்றால் இஸ்ரேல் தொடர்ந்து அடிக்கும், அரபு நாட்டுக்கு அடிக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தோஹா மீதான தாக்குதலில் தனது ஈடுபாட்டை மறைக்க இஸ்ரேலுக்கு எந்த எண்ணமும் இல்லை. கட்டார் தலைநகரில் இந்த குண்டுவெடிப்புகள் அல்லது இந்த விமான தாக்குதல்களை உடனடியாக இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது. நாங்கள் தான் செய்தோம், நாங்கள் தான் அடித்தோம் என்று. ஆனால் கட்டார் கோழையாக இருக்கிறது. திருப்பி தாக்குமா என்கின்ற கேள்விக்கு பதிலே இல்லை. அமெரிக்காவோடு இணைந்து பேச்சுவார்த்தைகளை நடத்துவோம் என்று கட்டார் சொல்கிறது. அப்ப ஈரானுக்கு இருக்கின்ற தைரியம் ஏன் அரபுகளுக்கு இல்லை, ஏன் இவர்கள் கோழைகளாக இருக்கின்றார்கள் என்பதுதான் தற்பொழுது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. இந்த தாக்குதலில் மூத்த தலைவர் ஹலீல் அல் ஹையாவின் மகன் உட்பட தனது 5 உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. கட்டாரின் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஒருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார். மொத்தமாக 6 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கோழைத்தனமான தாக்குதலை கத்தார் கண்டித்திருக்கிறது. அதுல எந்த பிரயோசனமும் இல்லை, கண்டனம் இல்லை, உடனடியாக அடி கொடுக்க வேண்டும். மேலும் அமெரிக்காவிடமிருந்து இந்த தாக்குதல் குறித்து எந்த எச்சரிக்கையும் தங்களுக்கு முதல் வரவில்லை என்று சொல்கின்றார்கள். இது சும்மா சப்பை கட்டு கட்டுவது. அமெரிக்கா எப்படி, அமெரிக்கா ட்ரம்பும் நெதன்யாகுவும் சேர்ந்து அடித்த அடி இது எப்படி மிடில் ஈஸ்ட் வந்து ரியாக்ட் பண்ண போகிறது என்பதுதான் தற்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. அவர்கள் பார்க்கின்றார்கள் மிடில் ஈஸ்டை எவ்வாறு கைப்பற்றுவது, அந்த நெதன்யாகுவினுடைய அகண்ட இஸ்ரேல் இருக்குதானே, அதை எவ்வாறு அமுல்படுத்துவது என்பது தொடர்பாக இருவரும் நோட்டம் விடுகின்றார்கள். அதற்குத்தான் இந்த அடி. ஆகவே இந்த தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரான்ஸ் சொல்கிறது. கட்டாரின் இறையாண்மையை மீறி இருக்கிறது என்று இங்கிலாந்து சொல்கிறது. சவுதி அரேபியா சொல்கிறது இது ஒரு மிருகத்தனமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு என்று கண்டித்திருக்கிறது. இந்த வெள்ளை ஜுப்பாக்காரர்கள் எல்லோரும் இவ்வாறுதான் பேசிக் கொண்டிருப்பார்களே தவிர திருப்பி அடிக்கக்கூடிய வல்லமை ஏன் இவர்களிடம் இல்லை? காசா மீதான இஸ்ரேலின் போரில் அக்டோபர் 2023 முதல் குறைந்தது 64,605 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மற்றும் 1,63,319 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் இடிபாடுகளுக்குள் கிடக்கின்றார்கள். இன்னும் பிரேதங்களை வெளியில் எடுக்க முடியவில்லை. அக்டோபர் 7 தாக்குதலின் பொழுது இஸ்ரேலில் மொத்தம் 1139 பேர் கொல்லப்பட்டார்கள், 200 பேர் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் பாலஸ்தீனியர்களை அடியோடு இல்லாமலாக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற நிலைமையில் அரபுக்கள் மீதான தாக்குதல் ஒரு பெரும் தாக்கத்தை உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தி இருக்கிறது. காசா போர் நிறுத்த செயல்முறையை நெருக்கமாக உள்ளடக்கிய ட்ரப் சைட் நியூஸின் இணை நிறுவனர் ஜெர்மி ஸ்காஹில் தெரிவிக்கும் பொழுது, டோஹா மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல் இனப்படுகொலையை பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டு வருவதில் இஸ்ரேல் ஆர்வம் காட்டவில்லை என்பதை காட்டுகிறது.
காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் இன்று மட்டும் குறைந்தது 7 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஹமாஸ் பேச்சுவார்த்தையாளர்கள் மீதான தாக்குதல் போரை முடிவுக்கு கொண்டு வருவதிலோ அல்லது பொதுமக்களை பாதுகாப்பதிலோ நெதன்யாகுவுக்கு எந்த ஆர்வமும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது என்று அமெரிக்க பிரதிநிதி மார்க் போகன் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலில் உள்ள தீவிரவாத நெதன்யாகு அரசாங்கம் கட்டுப்பாட்டை மீறி சமாதானம் மற்றும் பணைய கைதிகள் பேச்சுவார்த்தைகள் மிகவும் முக்கியமான தருணத்தில் கட்டாரில் உள்ள முக்கிய பேச்சுவார்த்தையாளர்களுக்கு எதிராக இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது என்று அமெரிக்க காங்கிரஸில் விஸ்கான்சின் மாநிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் போகன் எக்ஸ் தளத்தில் எழுதியிருக்கிறார். இந்த இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வந்து பணைய கைதிகளை வீட்டுக்கு கொண்டு வர நெதன்யாகுவுக்கு எந்த விதமான ஆர்வமும் இல்லை. பணைய கைதிகள் உள்ளே இருந்தால்தான் அவர் தொடர்ச்சியாக காசாவை கைப்பற்ற முடியும். எனவே தன்னுடைய அரசியலுக்காக அவர் செய்து கொண்டிருக்கிறார். மசசூசெட்ஸ் மாநிலத்தைச் சேர்ந்த மற்றொரு ஜனநாயக சட்டமன்ற உறுப்பினர் ஜிம் மெக்கவர்னும் இந்த தாக்குதலை கண்டித்திருக்கிறார். அமெரிக்கா அவரது பொறுப்பற்ற போருக்கு மற்றொரு செனட் ராணுவ உதவியை அனுப்பக்கூடாது என்றும் அந்த செனட் சபை உறுப்பினர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது முக்கியமான இலக்காக பார்க்கப்படுகிறது. நெதன்யாகு தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவார். இது அரபுகளுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இது இருக்கிறது. இஸ்ரேலின் உள்நாட்டு பாதுகாப்பு நிறுவனமான ஷின்பெட்டுடன் இணைந்து அதன் விமானப்படை கட்டார் தலைநகரில் உள்ள ஹமாஸ் உயர்மட்ட தலைவர்கள் மீது கொலை முயற்சியை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் சொல்லியிருக்கிறது. கட்டார்ல இவ்வளவு பெரிய படைத்தளம், அமெரிக்க படைத்தளம் இருக்கிறது. ஈரானுடைய ஏவுகணை வரும் பொழுது எவ்வாறு அவர்கள் ஏவுகணை தடுப்பு ஏவுகணைகளை ஏவி அதனை தடுத்தார்களோ, சவுதி அரேபியா இங்கே ஹவுத்திகள் இஸ்ரேலின் மீது ஏவுகணை ஏவும் பொழுது இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக சவுதி அரேபிய மன்னர் சல்மான் எவ்வாறு தடுத்தாரோ, இவ்வாறான தடுப்புகள் எதுவும் இஸ்ரேலுக்கு இல்லையா என்கின்ற ஒரு கேள்விதான் எழுகிறது. ஹமாஸ் அமைப்பை தோற்கடிக்க இஸ்ரேல் தொடர்ந்து செயல்படும் என்று நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். வெளிநாட்டில் வசிக்கின்ற ஹமாஸ் தலைவர்களை படுகொலை செய்வதே தங்களுடைய நோக்கம் என்று இஸ்ரேலிய ராணுவ தலைவர் இயால் ஜமீர் அச்சுறுத்திய சில நாட்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே சமாதானத்திற்கான எந்த வாய்ப்புகள் குறித்தும் அவர்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை நெதன்யாகு. இஸ்ரேலிய தாக்குதல் சட்டவிரோதத்துக்கு அப்பால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை வழிநடத்தும் ஒரு நாட்டில் பேச்சுவார்த்தையாளர்களை கொல்ல முயற்சிப்பது நெறிமுறையற்றது என்று உலகளாவிய ரீதியில் கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. ஆனால் போகின்ற போக்கில் இஸ்ரேல் அரபு நாடுகளை பிடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஏன்னா ஹிஸ்புல்லாவை அழித்து ஒழித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஹிஸ்புல்லா மிகவும் பலவீனமாக இருக்கிறது. ஹமாஸை அழித்துக் கொண்டிருக்கிறது. சிரியா மீது தாக்குதல் நடத்துகிறது. அடுத்து பாலஸ்தீனத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் பல இடங்களை பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இவர்களை ஒரு ஓரம் கட்டிவிட்டு ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருகிறது. ஆனால் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது அரபு நாடுகள் என்ன செய்ய போகின்றன? இப்ப ஜோர்தானுடைய வான்வெளியைத்தான் இஸ்ரேலிய விமானங்கள் பயன்படுத்தி கட்டாரிலே தாக்குதல் நடத்தி இருப்பதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஜோர்தான் சொல்கிறது இல்லை இல்லை, அது பொய், அது வதந்தி, நீங்கள் நம்பாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அரபுக்கள் கோழைகளா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இஸ்ரேலை பார்த்து இவர்கள் பயப்படுவதற்கான காரணம் என்ன? சரி, அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து அரபு நாடுகளை கைப்பற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் எவ்வாறான தடுப்பு நடவடிக்கைகளை அரபுக்கள் செய்ய போகின்றார்கள் என்பதே தற்போதுள்ள மிகப்பெரிய கேள்வி. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.